வணக்கம். ஒரு பாடலை பாடி பதிவு செய்வதற்கு ஒரு முறை இருமுறை என்று ரீடேக் வாங்குவது உண்டு பாடகர்கள். அந்த வகையில் பி சுசீலா அவர்கள் பொதுவாக ரீடேக் வாங்குவது குறைவு. ஆனாலும் ஒரு பாடலை பாடுவதற்காக அவர் பல முறை ரீடேக் வாங்கியும் தன்னால் முழுமையாக சரியாக பாட வரவில்லை என்று அவர் மறுத்து விடுகிறார். அப்படி மறுத்து விடும் பொழுது எம்எஸ்வி அவர்கள், அந்த பாடலுக்கு இசையமைத்த எம்எஸ்வி அவர்கள் விடாமல் அவரை வற்புறுத்தி பாட வைக்கிறார். ஒரு கட்டத்தில் அவர் சுசீலா அழுதே விடுகிறார். அது என்ன கதை என்று பார்ப்போம் வாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் வெளியான படம் உயர்ந்த மனிதன். சிவாஜி கணேசன், சவுகார் ஜானகி இணைந்து நடித்த இந்த படத்தில் மேஜர் சுந்தர்ராஜன் முக்கிய கேரக்டரில் நடித்திருந்தார். இந்திய சினிமாவின் முன்னணி பாடகியாக இருந்த பி சுசீலா பாடவே முடியாது என்று அழுது கொண்டே சொன்ன ஒரு பாடலை இசையமைப்பாளர் எம்எஸ்வி கட்டாயப்படுத்தி பாட வைத்ததும், அதற்கு சுசீலா பல முறை டேக் வாங்கியதும் சினிமாவில் பலரும் அறிந்திடாத ஒரு தகவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் வெளியான படம் உயர்ந்த மனிதன். இப்படத்தில் அசோகன், மனோரமா, சிவகுமார் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்த இப்படத்தில் பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தன. இப்படத்தில் வரும் நாளை இந்த வேளை பார்த்து ஓடிவா நிலா என்ற பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கும் ஒரு பாடல். வாலி எழுதிய இந்த பாடலுக்கு தனது குரலின் மூலம் உயிர் கொடுத்தவர் தான் பி சுசீலா. இந்த பாடல் பதிவின் போது என்னால் இந்த பாடலை பாட முடியாது என்று அழுது கொண்டே கூறியுள்ளார். ஆனால் அவரை விடாத எம்எஸ்வி அப்படி சொல்லக்கூடாது, நீதான் பாட வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியுள்ளார். அதன் பிறகு பாடத் தொடங்கிய சுசீலா அவர்கள் பல முறை ரீடேக் வாங்கியுள்ளார். ஆனாலும் எம்எஸ்வி விடாமல் மீண்டும் மீண்டும் பாடச் சொல்லி ஒரு கட்டத்தில் சோர்ந்து போய்விடுகிறார் சுசீலா. என்னால் இந்த பாடலை பாடவே முடியாது, நீங்கள் வேறு யாரையாவது வைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று அழுது கொண்டே அந்த இடத்திலிருந்து புறப்பட முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் எம்எஸ்வி அவர்கள் விடவில்லை. மீண்டும் மீண்டும் அவரை பாட வைத்து எம்எஸ்வி பாடல் பதிவு முடிக்கிறார். இன்று நீங்கள் பாடிய இந்த பாடல் உங்களுக்கு மிகப்பெரிய பெயரை பெற்றுத்தரும், அந்த அளவிற்கு உங்கள் உழைப்பை கொடுத்திருக்கிறீர்கள் என்று சுசீலா அம்மையாவை அவர் பாராட்டியுள்ளார். இந்த பாடலுக்குத்தான் பி சுசீலாவுக்கு தேசிய விருது வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நாளை இந்த வேளை பார்த்து போய் வானிலா, இன்று எந்தன் தலைவன் இல்லை சென்று வானிலா, தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு, தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு. சொல்ல நினைத்த ஆசைகள் சொல்லாமல் போவதேன்? சொல்ல வந்த வேளையில் பொல்லாத நாணம் ஏன்? மன்னன் நடந்த பாதையில் என் கால்கள் செல்வதேன்?